வணக்கம், நமஸ்காரம், welcome to நம்ம சேனல் Oru Kelvi Vaaththiyaare. இன்றைக்கி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த டெஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், படிச்சுங்க. அது வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, regarding three farms law which has been means டிஸ்பியூட்டில் பயங்கரமாக இருந்து மத்திய அரசால் நிராகரிக்கப்பட்ட அந்த லாவா என்னன்னு சொல்லிட்டோம். இப்போ அந்த லாவில் தான் வந்து செகண்ட் ஃபார்ம்ஸ் லாவில் வந்து இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை பற்றி கொஞ்சம் சொல்லி அரசாங்கம் அதை எம்பசைஸ் பண்ணுது. ஆனால் அதை தனியாக அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க விவசாயிகள் ஒத்துக்க, அது சம்மந்தமாக பேச போகிறோம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, what will a legal guarantee of MSP involve? என்ன ஒரு எங்களுக்கு இது இருக்குது பாதுகாப்பு, what will a legal guarantee, சட்ட பாதுகாப்பு, சட்ட உத்தரவாதம் of MSP involve. Why are farm unions, especially ஒரு எஸ்கேஎம்னு ஒரு இருக்குது, அதை பற்றி பின்னாடி பேசுவாங்க, என்ன ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. Why are farm union seeking a minimum support price for all crops? But government வந்து சிலருக்கு தான் கொடுக்குது, அது என்னென்னு பார்ப்போம் இப்போ. So what are the terms of the committee set up to look into the demands? இப்போ அதுக்கப்புறம் கமிட்டிலாம் போட்டாங்க, அவங்க என்ன செய்கிறாங்கங்கிறது நம்ம பார்ப்போம். ஏற்கனவே அதை அஜிடேஷன் அவங்க சொல்லியிருந்தோம். After a year long agitation on the borders of Delhi, protesting farm unions under the banner of Samyukta, அதான் ஒரு பேனர் ஃபார்ம் ஆகி சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, SKM, Samyukta Morcha Kisan Morcha, Samyukta Kisan Morcha அப்படிங்கிற ஒரு விவசாய அமைப்பு அவங்க அச்சீவ்ட் தேர் ஹெட்லைன் டிமாண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, repeal of three contentious law. அதை வந்து இந்த ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா, அந்த சட்டத்தை வந்து ரிப்பீல் பண்ணிடணும். Seeking to reform and storage of marketing of agricultural produce. However farmers say this is the only half victory. இப்போ அவங்க சொன்னாங்களே, அது வந்து இப்போ நாங்கள் வந்து அது சட்ட மசோதா அவங்க கேன்சல், சட்டத்துக்களை கேன்சல் பண்ணாலுமே எங்களுக்கு கிடைத்த பாதியான வெற்றி தான், அது முழுமையான வெற்றி அல்ல. ஏன்னா MSP எங்களுக்கு வந்து எப்போ வருதோ அதுதான் ஒரு முழுமையான வெற்றிங்கிறாங்க. இப்போ MSPயை பொறுத்தளவுக்கு அரசாங்கம் அதில் வந்து சில கவலைகள் இருக்குது, அது அரசாங்கத்துக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி தான் விவாதிக்கிறோம் இப்போது. ஸோ அப்போது இப்போ ஆஃப் ஆஃப் the விக்ட்ரினா என்ன சார்? அதனால தான் அது எங்களை மீண்டும் ஒரு போராட்டத்துக்கு தள்ள தூண்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. Major demand for providing legal guarantee that all farmers will receive remunerative prices for all their crops. அதுதான் என்ன சொல்லுவாங்க, அதாவது இது எஃப்ஏ இதும்பாங்க, ஃபேர் அண்டு FAR, fair and remunerative price, sugar cane கிடைக்கும் இல்லையா? FAR, fair and remunerative price for எல்லா கிராப்ஸும் கிடைக்கிறதில்ல. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை இவங்க எல்லாரும் கேட்குறாங்க. அந்த ரெமுனேட்டிவ் ப்ரைஸஸ் வந்து farmers should receive all remunerative prices for the all crops. But government already இந்த எஃப்ஆர்பி வந்து எது கொடுக்குன்னு சொன்னாக்கா சுகர் கேனுக்கு கிடைக்குது fair and remunerative prices. So இப்போ அது குறித்து தான் இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த லாவெல்லாம் என்னென்னு பார்த்துட்டோம். What is responding லா. இப்போ நம்ம பார்க்க போகிறோம் MSP. ஸோ the MSPயோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை. இது வந்து இதனுடைய நோக்கம் என்னென்னா, இவங்களை this kind of என்ன சொல்ல வருது, இந்த பில்லு அந்த MSP இதே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ளக்சுவேஷன் ஆஃப், அதாவது ஏற்றம், விலை ஏற்றத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கு இல்லையா? அதை தமிழில் சொல்லணும்னா அதாவது ஏற்ற இறக்கம் தான். Fluctuations of agricultural products are seen in markets பார்க்க முடியும் எவ்ரி சிங்கிள் டே. இன்றைக்கி விற்ற கத்தரிக்காய் 30 ரூபா, நாளைக்கு 6 ரூபா இருக்கும், நாளை நின்று 90 ரூபா இருக்கும், அதற்கு 2 நாள் கழிச்சு மறுநாள் 10 ரூபாய்க்கு இறங்கும். So there is a fluctuation. So ஒரு அந்த ஃப்ளக்சுவேஷன் இல்லாமல் ஒரு ஃபிக்ஸ் பண்ணணும் குறைந்தபட்சம். அதை நம்ம என்னென்னு பார்க்குறோம், அதை பற்றி. So fluctuation of agricultural products are seen in the markets every single day. So sometimes the prices of agricultural products are high, sometimes they are reduced so much that the income of the farmers is affected generally. They vexed. That is giving a chance to bigger to, அதாவது அவங்க தற்கொலை பண்ண தூண்டுற அளவுக்கு விலைவீழ்ச்சிகள் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. நிறைய மாநிலங்கள் விவசாயிகள் தற்கொலைகள் பண்ணியிருக்கிறாங்க. There is no impact of any loss on the income of the farmers. So the minimum support price is needed. Minimum support price that is fixed on the crops of the farmers in advance. முதலே கூட்டிடணும், அப்போ தான் அவங்க அதுக்கு தகுந்தவாறு இது பண்ண முடியும். If you directly MSP is the lowest guaranteed or profit of the farmers. If the prices of the crops in the markets are very low, then the government என்ன செய்யுதுன்னா buys the crops of the farmers at fixed prices. அதாவது வெளியே வாங்குறதை விட இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கான்செப்ட் நம்ம சொல்லியே ஆகணும். இந்த MSP யை பொறுத்தளவுக்கு யார் மிக பயனாளின்னு கேட்டால் பஞ்சாப் தான். இல்லை அந்த அரசாங்கமே முதல்ல அவங்கள நல்ல விலையில் வந்து கொள்முதல் பண்ணிக்கிறாங்க, அவங்க நல்ல விலை கொடுத்து மிடில். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, பஞ்சாபில் வந்து 90% விவசாயிகள் நல்ல ஒரு MSP அவங்களுக்கு கிடைக்குதுங்கிறாங்க, பயன்படுறாங்க அந்த MSP மூலமாக. உத்தரப்பிரதேச பொறுத்தளவுக்கு 3.6% தான் வருது. நமக்கெல்லாம் இப்போ எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து சம் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்ன இருக்குது MSPயில் அப்படி பார்க்குறோம்னா, ஸோ இது வந்து the minimum support ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டோம். அப்போ generally it has be provided by the central government as well as state government. அதான் ப்ரொக்யூர்மெண்ட் சொல்லுவோம்ல, அவங்க எல்லா நெல்லாம் கொள்முதல் பண்ணுறாங்க, கொள்முதல். So MSP also provided only to the farmers of the country. Okay, the aim of the minimum support price is to buy the crops on the fixed price of the farmers so that their income does not fluctuate, மாறாது. நாலாவது பாயிண்ட் என்ன சொன்னால், MSP எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1967 67 தான் ஆரம்பிச்சிருக்காங்க. 1966 to 67. The minimum support price decide by the Commission for Agricultural Cost and Prices. அதை என்ன சொல்லுவாங்க? சிஏசிபிம்பாங்க. சிஏசிபி அப்படின்னா Commission for Agricultural Cost, CAC and P, CA and CP, cost and price. இதை தான் வந்து சொல்லி தான் வந்து MSP உடைய முக்கியமான பங்கு. இப்போ எது எதுக்கெல்லாம் இப்போ கவர்மெண்ட் MSP கொடுக்குது sir? There are total 22 such crops in the country which have been proving minimum support price by the government of India for 3 years. So let us know which crops, எந்த கிராப்புக்கு government provide the MSP the farmers. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வகையாக பிரிப்போம். Now MSP is being announced in the first two crops. எந்தெந்த கிராப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா commercial crops such as ridge and copra. Copra தேங்காய் சொல்லுவீங்களா? கோப்ரா. ஸோ இந்த ரெண்டுக்கும் கொடுக்குறாங்க. MSP is being announce in the first two crops commercial crack. இது வந்து கமர்ஷியல் கிராப்ஸ்னு சொல்லுவாங்க. இது கோப்ரா அண்ட் ரிட்ஜோத். அப்புறம் யாருக்கலாம் இன்னும் ரெண்டு சேர்த்தா அடுத்து இன்னொரு 6 கிராப்ஸ் கொடுக்குறாங்க. சச்சஸ் that என்னென்ன கொடுக்குறாங்கன்னா 6 கிராப்ஸ்க்கு என்னென்னா barley, gram, rapeseed, mustard, safflower, lentils. அப்போ 6 6 2 8 ஆச்சு. அடுத்து என்ன சார் கொடுக்குறாங்க மிச்சத்துக்கு? Now the remaining 14 crops are associate with kharif பயிர் வகைகள். சச்சஸ் அது என்ன சார் பயிர்? 14 என்ன சார் காரிஃப் வகைகள்னா ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். காரிஃப் சச்சஸ் மேய்ஸ், பெஜன்பயா, மூந்தால் சொல்ல முடியாது, மூங், பேடி நெல், sorghum, millet, sunflower, rosewood, nigra cotton, ground water, soybean, ragi. So they are 14. These are including சேர்க்கும்போது காரிஃப்ளவர் 6, அங்கே ஒரு 2 22 தான் வந்து அரசாங்கம் வந்து மினிமம் ப்ரைஸை கொடுக்குது. இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி MSPயோட கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய பயிர். ஆனால் இது சரி, இது போதாதா? இப்போ இவங்க விவசாயிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா, எல்லா பயிர்களுக்கும் MSP கொடு. அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, எல்லா பயிர்களுக்கும் MSP கொடுத்தா சில பிரச்சனை இருக்குங்கிறாங்க. அரசாங்க சைடில் யோசிக்கும் போது அது உண்மைதான், சில பாதகங்கள் ஏற்படும்.
நமக்கு தெரிஞ்ச கருத்தை நம்ம இப்போ நம்ம கூட டிஸ்கஸ் பண்ண நானே ஒரு அரசாங்கத்தோட ஒத்து போகும்போது என்ன சொல்கிறோம்னா, ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை அனைத்து பயிர் வகைகளுக்கும் நம்ம ஒரு வேளை கொடுத்துட்டோம்னு சொன்னால் விவசாயிகள் மொனாட்டமிக்கு அந்த பயிர்களே பயிரிட்டால் மற்றதுக்கு எங்கே பண்ணுவாங்க? அதை அப்படின்னு அரசாங்கம் சிந்திக்குது. அது மாத்திரமும் இல்லை, இது மாதிரி பல சிந்தனைகள் இருக்குது. நான் சொல்ல வர்றது, அதாவது அரசு ஏன் இதை யோசிக்கணும், அனைத்து பயிர்கள் கொடுக்கறதுக்குன்னா அது வந்து ஒரு மோனோ ப்ரொடக்ஷன், அது ஒரு சைடில் அவங்க யோசிக்கிறாங்க. விவசாயிகள் அதுக்குள்ளேயே அடிபட்டுவாங்க. ஒரே ஒரு காலத்தை போடுவாங்க பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தா நித்திய கல்யாணியாக இருக்கும், அவரியாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு வேலை ஏறுற சமயத்தில். ஸோ அதனால் இப்போது இப்போ நம்ம வந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ண போகிற இந்த வீடியோவில் எஸ்கேஎம் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த எஸ்கேஎம் பார்ட்டி உங்களுக்கு தெரியுங்களா, சம்யுக்தா கிஷான் மோர்ச்சா கமிட்டி. இப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட 8ஆம் தேதியிலேருந்து அவங்க டிசம்பர் 8 வந்து கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக போனாங்க. இப்போ வந்து நம்ம அதை வந்து அதனுடைய இதை மட்டும் அந்த போராட்டத்தின் லேட்டஸ்ட் அப்டேட்ஸை ஒரு 10 பாயிண்ட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வரைக்கும் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது 24 டிசம்பர் 2021. இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த போராட்டத்தை பேச்சுவார்த்தைக்கான தேதி எதுவும் முடிவு செய்யப்படாமல் விவசாயிகள் பேச்சுவார்த்தைக்கு அப்டேட்ஸ் தான் சொல்கிறோம், தயங்களை திறந்த மனசோடு ஒரு இது வந்து இதுக்கு வரும், மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்தால் அது தவறாக ஒரு வேளை மத்திய அரசு முடிவெடுத்தால் மத்திய அரசு 2 அடி அடி பாஞ்சா நாங்கள் 6 அடி பாய்வோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யார்? விவசாயிகள். போராட்டக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசுக்கு தங்கள் கடிதத்தில் MSP கோரிக்கையை வலிக்கிறாங்க, அதிகமாக பேசுகிறாங்க. உங்கள் முன்மொழிவுகள் மற்றும் திருத்தங்களை திருப்பி செய்வதற்கு பதிலாக நீங்கள் எழுத்துப்பூர்வமாக ஏதாவது எங்களுக்கு ஒன்றை வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்டுக்கிறாங்க. யார்? இந்த போராட்டக்காரர்கள். இவங்க இது மூலம் பேச்சுவார்த்தையை தொடங்குறதுக்கு எங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கருப்பிடத்தை குறிப்பிடுறாங்க. MSP பிரச்சனையை பொறுத்தளவுக்கு தற்போதைய நெருக்கடியின் மையத்தில் உள்ள பல்வேறு விவசாய சட்டங்களை விவசாய உற்பத்தி பொருளுடைய குறைந்தபட்ச விலைக்கு வாங்கும் MSP முறையை விவசாயிகளுக்கு வழங்குறதா இதை பற்றி இந்த லால குறிப்பிடலை. இந்த அமைப்பையும் அகற்றலை. மையம் அப்படின்னு சொல்லுந்த மையம் MSP பற்றி தெளிவுபடுத்த சட்டங்களை திருத்தவும் அமைச்சகம் ஒப்புக்கொண்டிருக்கு. ஆனால் விவசாயிகள் தங்களுக்கு திருத்தங்கள் வேண்டாம், அந்த MSP சட்டங்களை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் கூறுறாங்க. சட்டங்களை திருத்தாமல் மீண்டும் எங்களுக்கு அப்படியே திரும்ப தாங்கன்னு சொல்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொன்னால், மத்திய பிரதேச விவசாயிகளுக்கு தனது சமீபத்திய நேரடி உரையில் அரசாங்கம் 2014க்கு முன்பு இருந்ததை விட MSPயை இப்போ நாங்கள் அதிகரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அதுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கும் சங்கத்தில் பார்த்த MSP கோரிக்கையை நாங்கள் ஏற்கலை. பாரதிய கிசான் யூனியன் என்ன சொல்லுதுன்னா, ராகேஷ் அவரது செய்தியாளர் ராகேஷ் டிகாய்ட், விவசாயிகளுக்கு விலை கிடைக்காதது தற்கொலை சம்பவங்களுக்கு ஊட்டுகிறது, தற்கொலை சம்பவங்களுக்கு வழிவகுக்குது என்று அவர் சொல்கிறாரு. மூத்த விவசாயி ஒருத்தர் பேர் அவர் தர்சன் பால் என்ன சொல்கிறாருன்னா, அரசாங்கம் இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா 23 பொருளுக்கு தான் MSP நிர்ணயிச்சிருக்கு. நம்ம என்னென்ன what are the things has been fixed for MSPன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதனால் அவர் அந்த தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசாங்கம் 23 பொருள்களுக்கு தான் MSPயை நிர்ணயிச்சிருந்தாலும் முக்கியமாக கோதுமை மற்றும் அரிசியில் இந்த விலையில் மற்றும் அரிசியை இந்த விலையில் வாங்குகிறது. ஸோ விவசாயிகளை பொறுத்தளவுக்கு அரசியல் போட்டியாளர்களைப் போல நடத்த தகுதியற்றவர்கள். எங்களை வந்து ஒரு you don't treat like a politicians. ஏன்னா அவங்க போராட்டம் பண்ணும்போது அப்படி தான் நடத்துனாங்க. அடி அடி அடியாது இதெல்லாம் நிறைய பிரச்சனை நடந்துச்சு. அதெல்லாம் நீங்கள் செய்தியில் படிச்சிருப்பீங்க. அந்த கடிதத்தில் அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, you don't, எங்களை வந்து ஒரு அரசியல் போட்டியாளராகவோ எதிரியாகவோ கருதாதீங்க. மாவோயிஸ்டுகள் அப்படி மத்திய சில பேர் என்ன சொன்னாங்க, மத்திய அக்ரிகல் விவசாய சம்பந்தமான அமைச்சர்கள்லாம் இந்த மாவோயிஸ்டுகள்லாம் உள்ள போராட்டம் தூண்டி விடுறாங்க, விவசாயிகளை அரசு தொடர்ந்து நடத்தும் பட்சத்தில் விவசாயிகள் போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்த நாங்கள் தடுக்க வேண்டியதுன்னு சொன்னாங்க. ஆனால் விவசாயிகள் சற்றும் இழைக்காமல் நாங்கள் அதை விட தீவிரப்படுத்தும் முடிவில் இருக்கும்னு சொல்லி அவங்க லெட்டர் எழுதியிருந்தாங்க. ஸோ நடந்து வரும் போராட்டங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வரும் நாட்களில் டெல்லி எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள போராட்டத்தலங்கள் அதிகமான விவசாயிகளுடைய சேர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல் சேர்ந்தாங்க. விவசாயிகள் சங்கமமான கிசான் சேனா மேற்கு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களில் வந்து கடந்த வாரத்தில், அதாவது டிசம்பர் மிட் ஆஃப் the இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்தாங்க, அணிவகுத்து வந்தாங்க. விவசாயிகள் கூட்டமைப்பின சமூக ஊடக பிரிவு இருக்கு இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா விலைப்பயிற்சி, அதாவது நெட்டு வெபினார் நடத்தியிருக்காங்க. அங்கே நடத்தி வரும் போராட்டம் தொடர்பான கேள்விகளுக்கு மூத்த விவசாயிகள் பதிலளிக்கிறாங்க அந்த வெபினரில். பிரதமர், நம்ம பாரத பிரதமர் கிசான் சம்மன் நிதி இருக்கு இல்லையா, விவசாய நல நிதி உதவி, அடுத்த தவணையை பிரதமர் நரேந்திர மோடி டிசம்பர் 25 வெளியிடுறாரு. 6 மாநில விவசாயிகள் பிறந்த கரை ஓடுறாருன்னு அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மத்திய அதெல்லாம் சொல்லி அவங்க போராட்டம் தடுக்கிறதுக்கு அவங்க பார்க்குறாங்க மத்திய அரசு. மத்திய விவசாய அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் என்ன சொல்கிறாருன்னா, 10-20 நாளைக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தீர்வு காண முடியும், இந்த உண்மைக்கு வரலாற்று சாட்சி எதிர்ப்பு எவ்வளவு பழசு அப்படின்னு அதெல்லாம் வலுவாகாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு போராட்டத்தின் முடிவு தீர்வும், ஒரு போராட்டத்தின் முடிவும் தீர்வும் பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே அடையப்படும் என்று அந்த டோமர் சொல்கிறார். ஏன்னா அப்படின்னா போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதற்கிடையில் அம்பாலா, பஞ்சாபில் அம்பாலா முதல்வர் மனோகர் லால் கட்டாரியான் கான்வாயை மறித்து தாக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் அதில் வந்து அதில் 13 விவசாயிகள் மீது ஹரியானா காவல்துறை போட்டு, இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் இந்த MSP சம்பந்தமாக கடந்த டிசம்பர் வரைக்கும் நடந்த போராட்டங்களுடைய தொகுப்பு விவசாயிகளுடைய மனநிலையையும் காட்டுது. இப்போது நம்ம வந்து அடுத்து முக்கியமான இந்த கிஷன் மோசா சொல்கிற பார்வை என்ன சொல்கிறாங்கன்னா, 200க்கும் மேற்பட்ட, அதாவது 200க்கும் மேற்பட்ட உயிர்களை பழிவாங்கிய விவசாயிகளின் போராட்டம் ஒரு வருடத்திற்கு மேலாக நீடிச்சிச்சு இல்லையா. ஆனால் புதுடெல்லியில் பலர் விவசாயிகள் நாடி துடிப்பை கூட மதிப்பிடுற மாதிரி அக்கறை காட்டலை. சர்ச்சைக்குரிய மூன்று சட்டங்களில் ஒன்றை அதற்கு போராட்டம் தொடர்ந்துச்சு. மெக்சிகோவின் மக்காச்சோளம்னு ஒன்று இருக்குது. மற்றும் கோதுமை ஆராய்ச்சிக்கான சர்வதேச மையத்திலிருந்து CIMMYT இறக்குமதி செய்யப்பட்ட குள்ள கோதுமை ரகங்களை உறுதிப்படுத்துவதற்காக 1966-67 ஆண்டில் புதுடெல்லியில் MSP என்ற கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டது என்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி விவசாயிகள் சொல்கிறாங்க, நம்ம சொல்ல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைக் விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதார விலை கொள்கையானது விவசாய உற்பத்தியாளர்களுக்கு கூட பண்ணை விலையில் ஏற்படும் கூர்மையான விளைச்சிக்கு எதிராக காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ் கார்பரேட் செய்வதை நோக்கமாக இருக்குதுல. அதாவது நாங்கள் தரமாட்டோம், இன்சூரன்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. குறைந்தபட்ச உத்தரவாத விலைகள் சந்தை விலைகள் ஏற்க முடியாத ஒரு தளத்தை அமைக்க நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. நடுப்பகுதி வரை MSPகளோட தரமட்டமான விலையை செயல்படுத்த ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மற்றும் உற்பத்தியாளர்களின் முதலீட்டு முடிவுகளுக்கான நீண்ட கால உத்தரவாதத்தின் தன்மையில் அரசாங்கத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டவை. அவற்றின் பொருட்களின் விலைகள் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட குறைவாகவே அனுமதிக்கப்பட்டுள்ளன என்று ஒரு உத்தரவாதம் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை விவசாயிகள் MSPயின் மூலம் பயனடைகிறார்கள் என்பதை குறித்து தரவுகள் இல்லை அரசாங்கத்திட்ட. அரசாங்கம் இவ்வளோ சொல்லுது இல்லையா, நாங்கள் MSP இவ்வளோ பயிர்களுக்கு தாரோம், இந்த MSP மூலமாக இவ்வளவு விவசாயிகள் பயனடைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தரவு MSP இவங்ககிட்ட அரசாங்கத்தில் இல்லை. கிசான் யோஜனா திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 14.5 கோடி விவசாய குடும்பங்கள் ஒவ்வொரு ஆண்டும் 6000 பேருக்குன்னு மத்திய அரசு சொல்லுது. ஒரு ஆண்டு விவசாயிகளுக்கு 6000 கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நாட்டில் குறைந்தது 17.5 கோடி விவசாய குடும்பங்கள் இருப்பதை இது காட்டுகிறது. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க 14.5 கோடி கொடுக்குறோம்ட்டாங்க. அப்போ இது காட்டுது. அதை தான் அரசாங்கத்தின் கூற்றுப்படி பார்த்தாலே காரிப் சீசனில், காரிப் பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிர்களை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் விவசாயிகளின் எண்ணிக்கை 2015ஆம் ஆண்டை விட 2019 ஆண்டில் 70% அதிகம். அப்போ பார்த்துக்குங்க, குறைஞ்சி. அதே போல் ராபி பருவத்தில் நம்ம சொல்கிறது காரிப் தின்னு சொல்கிறேன், அரசாங்கத்துடைய ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா காரிப் சீசனில் நெல் பயிர்களை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் விவசாயிகளின் எண்ணிக்கை 2015ஆம் ஆண்டை விட 2019ஆம் ஆண்டில் 70% அதிகரித்துள்ளது. ஆனால் அதே போல் ராபி சீசனில், ராபி பருவத்தில் கோதுமைகளுக்கான MSPயை பயன்படுத்தி கொள்ளும் விவசாயிகள் எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கிறது. விவசாயிகள் எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கிறது. அப்போது தமிழகத்தின் FIC சொல்லுவாங்க, உணவுக் கழகம், அதாவது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அறிக்கையின்படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 2015ஆம் ஆண்டில் 1.44 லட்சம் டன் நெல் உற்பத்தி செய்யப்பட்டது. 1.044 லட்சம் டன் உற்பத்தி எப்போ 2015ஆம் ஆண்டு படி. அதில் 342 லட்சம் டன்கள், மொத்தம் 1044 லட்சத்தில் 342 லட்சம் டன்கள், அதாவது 33% அரசால் கொள்முதல் செய்யப்பட்டது. 33% அரசால் கொள்முதல், கவர்மெண்டால் சதவீதம் கொள்முதல் செய்யப்பட்டது. அதே போல் 2019 2020 1179 லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. விலை, அதாவது 1179 லட்சம் டன் நெல் விளைச்சல் இருந்தது. அதில் இப்போது என்ன செய்யணும்னு தெரியாமல் இந்திய அரசாங்கம், குறிப்பாக பஞ்சாபில் ரசாயனத்தை மையமாக கொண்ட பசுமை புரட்சியின் சுற்றுச்சூழல் அபாயத்தால் சீரழிந்து வருகிறது. மண்வளத்தின் மிக முக்கிய குறியீடான கார்பன் அளவுகள் வெகுவாக குறைந்துகிட்டு இருக்கு. ஒரே இரவில் வந்து இதை சரி செய்ய, ஒரே இரவில் வந்து இதெல்லாம் சரி செய்ய ஒரே வழி பீன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஹோமோ கல்டிவேஷன், ஒரே வகையான பயிர்களை செய்யும்போது மண் வளம் பாதிக்கப்படுங்கிறத பற்றி அவங்க பருப்பு வகைகளை அறிமுகப்படுத்துவது தான் MSP நெம்புகோல் மாதிரி ஒரு ஊக்கமாக இருக்கும்னு சொல்ல வர்றாங்க. அதாவது MSP நெம்புகோல் காரணமாக கோதுமை நெல் சுழற்சியின் நெறிப்பு ஒரு அப்சக்கலாக தடையாகுது. பயிரை வந்து பல்வகைப்படுத்தலின் திறவுகோல் MSP ஆகும். MSP போடும்போது அது நிறைய பயிர்களை பயிரிடுவாங்க. இப்போ வந்து நீங்கள் அரிசி கோதுமை, அரிசி கோதுமை, ஏன்னா அங்கே விலை அதிகமாக இருக்குது. இது விலை மத்திய அரசு கொடுக்குது MSP. அப்போ விலை அதிகமாக இருக்கும். ரெண்டை சுற்றி விவசாயிகள் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா, ரெண்டை சுற்றி விவசாயிகள் வரும் பொழுது அப்போது அங்கே மண் வளம் பாதிக்கப்படும் விவசாயிகள் சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி அதே விதம். ஸோ மல்டிபிள், அதாவது பயிர் பல்வகைப்படுத்துதலின் திறவுகோல். அப்போ MSPயை நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்கன்னா திறவுகோலே MSP தாங்கிறாங்க. பல்வகை மல்டி கிராப்ஸ், மல்டி கிராப்ஸ் எப்போ பண்ணுவாங்கன்னா அப்போ MSPயை கூட்டணும். MSP தான் ஒரு டூல், MSP தான் ஒரு கீ அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ MSPயில் வந்து உங்களுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ நமக்கே தெரியாமல் இருந்திருக்கு. வேறு விதமாக இதை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து பயிர்களுக்கும் MSP வழங்கப்படுவதை மத்திய அரசு உறுதி செய்யணும். இதுதான் விவசாயிகளுடைய நோக்கம். அனைத்து பயிர்களுக்கும் MSP வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு பஞ்சாபி விவசாயி ஒருவர் கடுமையாக சொல்கிறாரு. இவர் வந்து இன்னொரு ஆசிரியர் வந்து ஒரு பயணத்தின் போது ஒருத்தர் மாநில பயணத்துக்கு பேசிட்டு வராரு. நான் ஏன் 3 லட்சம் செலவழித்து ஒரு போர்வெல்லை போடுறேன் இல்லையா, நான் ஒரு ஏன் 3 லட்சம் செலவழித்து ஒரு போர்வெல்லை போட்டு நிலத்தடி நீரை இன்னும் அதிகமாக குறைக்கணும், மற்ற பயிர்களுக்கு MSPயை உறுதி செஞ்சால் தான் நான் வந்து வயல்களுக்கு என்னுடைய இதை பண்ண முடியும், தண்ணியில் வந்து சமமாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நான் அவர் அது ரைட்டு தான். MSP அது எல்லா பயிர்களுக்கும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு MSP இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த MSPங்கிறது அவசியம். MSP இல்லைன்னா விவசாயிகள் வந்து அவங்க வந்து ஏற்கனவே MSP SKM வந்து என்ன சொல்லுது, எஸ்கேமுடைய கூற்று நம்ம ரொம்ப அவசியம். டிசம்பர் 8 அந்த MSP, அதாவது MSP அதாவது அவங்க வந்து சம்யுக்தா கிசான் மோர்ச்சா கமிட்டி, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, டிசம்பர் 8 கொடுத்த அந்த தலைவர் எஸ்கேஎம் தலைவர் கொடுத்த மோர்ச்சா கமிட்டியுடைய டிசம்பர் 8 செய்திப்படி என்னென்னா, இந்திய அரசு வழக்குகளை உடனடியாக வாபஸ் வரணும், இப்போ வராங்க, விவசாயிகளின் போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும், புதிய சட்டத்தை திட்டத்தை ஏற்க எஸ்கேஎம் தலைவர்கள் ஒருமித்த கருத்து நிலவி இருக்குது. தில்லியின் புறநகரில் ஓராண்டுக்கு மேலாக போராடிட்டு வர்றாங்க. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை அதிகாரிக்கு அனுப்புனா தான் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும். சட்ட திருத்த அதிகாரப்பூர்வமான அரசின் திருத்தப்பட்ட திட்டத்தை ஏற்க தலைவர்கள் முடிவு செய்கிறாங்க. திருத்தப்பட்ட சட்டங்களை வாங்கிக்கிறோங்கிறாங்க. ஒரே இரவில் பெரும் சலுகையாக மத்திய மாநில அரசுகள் போராட்டத்தை நடத்திய விவசாயிகள் மீது போடப்பட்ட கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வழக்குகள், எவ்வளோ லட்சம் வழக்குகள், 1.5 லட்சம் வழக்குகளை உடனடியாக திரும்ப பெற ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் அவங்களுடைய அந்த விவசாயிகள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதன் மூலமாக அவங்க அந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட 1.5 லட்சம் கேஸுகளை, வழக்குகளை வாபஸ் பெற ஒப்புக்கொண்டு விட்டது. அதே பார்த்தா சம்யுக்த கிசான் மோர்ச்சாவை பொறுத்தளவுக்கு இந்திய அரசாங்கமிருந்து திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை பெற்றுக்கிட்டதாகவும் அந்த முன்மொழிவை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. எஸ்கேஎமுக்குள்ள ஒருமித்த கருத்தும் வந்துருச்சு. முந்தைய தலைவர்களுடைய ஒருமித்த கருத்தும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் பரபரப்பான பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியிடப்பட்ட தொழிற்சங்க தலைவர்களின் அறிக்கையை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அது வேறு விவசாயிகள் பிரிவுகளிடையே இப்போது அரசாங்கத்துடைய லெட்டர் ஹெட்டில் கையொப்பமிட்ட முறையான தகவலை தான் இவங்களுக்கு எஸ்கேஎம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எஸ்கேபி ஒரு ஒருங்கிணைத்த ஒரு குழுவாக தான் எஸ்கே மீண்டும் அவங்க கூடி கூடி பேசிட்டு தான் இருக்காங்க. எஸ்கேஎம் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்கள் பேசிய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இன்னும் உத்தியோகபூர்வமான கடிதத்திற்காக காத்திருக்கோம், அதிகாரப்பூர்வமான கடிதத்திற்காக காத்திருக்கிறதாகவும் கூறுறாங்க. ஏன்னா ஒரு பேப்பரில் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கெஜெட்டில் வரணும். இது ஒரு வெள்ளைத்தாளில் போடப்பட்ட திட்ட வரைவு மட்டுமே எங்களுக்கு எழுதி கொடுத்தது. அரசாங்க லெட்டர்களில் அதிகாரப்பூர்வமாக கையொப்பமிட்ட தகவல் கிடைச்சா தான் வரை நாங்கள் காத்திருப்போங்கிறாங்க. இது வந்து டிசம்பர் 8 இப்போ போயிட்டாங்க, மொதல் அவங்க சொன்னது. ஸோ நாங்கள் காத்திருப்போம், அதுவரை போராட்டத்தை கைவிடுவது குறித்து நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் உத்தரப்பிரதேச ஒரு தலைவர் சொல்கிறாரு, ராகேஷ் டிகாயத்துங்கிறவர் பாரதிய கிசான் அவங்களும் சொல்கிறாங்க, தான் நாங்கள் வாபஸ் பெற மாட்டோம். யாராவது சொல்கிறாங்க, ராகேஷ் டிகாயத்தும் பாரத் கிசானோட யூனியன் பிரிவின் பொதுச் செயலாளர் யுத்வீர் சிங்கும் சொல்கிறாங்க, நாங்கள் அதிகாரப்பூர்வமான லெட்டர் கட்டில் வராத வரைக்கும் நாங்கள் வாபஸ் பெறதுக்கு தயார் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க தலைவர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, தங்கள் கோரிக்கையில் மிக பெரும்பான்மையான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. போராட்டக்காரர்கள் மீதான வழக்குகளை வாபஸ் பெறுவது தொடர்பான அனைத்து நிபந்தனைகளையும் மத்திய அரசு கைவிட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. டெல்லி உள்ளிட்ட யூனியன் பிரதேசங்கள்லையும் தொடரப்பட்ட வழக்குகளை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் திரும்ப பெறணும்னு உறுதியளிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேஷ், மத்திய பிரதேசம் மற்றும் ஹரியானா மாநில அரசுக்கு இதை சரியாக செய்ய ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மற்ற மாநிலங்களையும் பின்பற்ற வேண்டும். முதற்கட்ட திட்டத்தில் வந்து போராட்டம் முடிவுக்கு வந்திருந்தாலும் மட்டுமே வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். கடந்த ஆண்டு விவசாயிகளை பார்த்தீங்கன்னா 48,000 வழக்குகள் கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று விவசாயிகள் சொல்கிறாங்க. பிரதமரால் அறிவிக்கப்பட்ட குழுவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது அந்த இந்து பேப்பரோட போட்டிருந்தாங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை பெறும் வகையில் எவ்வாறு உறுதிப்படுத்துவீங்க அப்படின்னு இப்போ இந்து பேப்பரோட அதை பற்றி அதிகமாக சொல்லியிருந்தாங்க. MSP விதத்தில் வந்து அரசு கொள்முதல் செய்யும் பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா அளவு குறைக்கக்கூடாது. இப்போதைக்கு 23 வாங்கிட்டு இருக்காங்க, 22, 23 வாங்கிட்டு இருக்காங்க MSP கொடுக்குறாங்க பயிர்களுக்கு. அதை இன்னும் குறைக்கக்கூடாது உறுதியளிச்சிருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் இருந்தது போல் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் குழுவில் அது எஸ்கேஎம் தலைவர்கள் சேர்க்கப்படுவார்கள். புரியா? அந்த எஸ்கேஎம் தலைவரை உங்களுக்கு தெரியும். ஸோ இன்று மையத்தை அப்படி போராட்டத்தில் போது இறந்தவங்களுக்கு இழப்பீடு வழங்குறது, மின்சார மசோதா, எலக்ட்ரிசிட்டி பில், மரக்கன்றுகள் எரிப்பதை குற்றமாக்குறது, இது மாதிரி நிறைய ஊபியை சேர்ந்த தலைவர்களை மகாராஷ்டிரா மற்றும் பஞ்சாப் மற்றும் ஹரியானா போன்ற மாநிலங்களில் தற்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, MSP கொள்முதல் வலுவாக இல்லாத பகுதிகளில் MSP சட்டத்திற்கு ஆதரவாக அவர்கள் உறுதியான கோரிக்கை, சட்டத்திற்கான அவர்கள் உறுதியான கோரிக்கையை பிரச்சனையை விவாதிக்க ஒரு குழுவாக மட்டும் நீர்த்து போய்விட்டது. ஆனால் அதை நடைமுறை வருவதற்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, உணர்வுபூர்வமாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா பஞ்சாப் விவசாயிகள் தங்கள் முக்கிய இலக்குகளை அடைந்திருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், MSP மூலமாக அதிகமாக பயன்படுறது பஞ்சாப் மாநிலம் தான். ஏற்கனவே 94% பார்த்துக்குங்க. ஆனால் நாட்டின் மற்ற பதிப்புகளுக்கு அவர்களின் பிரச்சனைகள் இன்னும் முடிவடையவில்லை. தமிழ்நாடு, நம்ம சதன் மாவட்டங்கள். ஆனால் நாட்டின் மற்ற பகுதியில் அவர்களின் முடியல முக்கிய பிரச்சனைகளை இன்னும் அவங்க தீர்க்கல. மத்திய அரசு MSPக்காகவும் கடன் தள்ளுபடிக்காகவும் நாடு தழுவிய போராட்டங்களை நடத்த தொடங்கணும் சொல்கிறாங்க அவங்க. இன்னும் எஸ்கேஎம் என்ன சொன்னால், 5 பேர் கொண்ட பேச்சுவார்த்தை குழுவில் அங்கம் வகிக்க அகில இந்திய கிசான் சபா தலைவர் அசோக் தவேலா இதை பற்றி சொல்கிறார். இந்த போராட்டத்தை பற்றி அசோக் தவேலா அவர் தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கார். எஸ்கேஎம் இப்போது நாட்டில் ஒரு சக்தி வாய்ந்த சக்தியாக உள்ளது. எது? எஸ்கேஎம்ங்கிற ஒரு அமைப்பு நாட்டில் விவசாய சங்கத்தில் ஒரு சக்தி வாய்ந்த சக்தியாக உள்ளது. மேலும் இது விரிவுபடுத்தப்பட்டு பலப்படுத்த வேண்டும் என்று ராஷ்டிரிய கிசான் சங்கத்தினுடைய தலைவர், மகா சங்கத்தின் தலைவர் அபிமன்யு கோஹர் கூறியிருக்காரு. அவர் ஊபியில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, ஊபி விவசாயிகள் நலனுக்காக பிரச்சாரம் செய்வதில் எஸ்கேஎம் வந்து தொடர் பங்காற்றிகிட்டே இருக்குது. ஆனால் எந்த முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. உத்தரகாண்ட் தேர்தலில் இப்போ தேர்தலுக்கு இவங்க இந்த விவசாய சங்கங்கள் எஸ்கேஎம் போட்டியிட தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பஞ்சாபில் உத்தரகாண்ட் தேர்தலுக்கு பணிக்கு இவங்க கொஞ்சம் எஸ்கேஎம்முடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும்னு பார்க்கணும். எஸ்கேஎம் பதாகையில் அவங்க ஏந்தி வர பதாகைகள் கீழே விவசாயிகள் கடந்த ஆண்டு நவம்பர்லேருந்து 2020 நவம்பர்லேருந்து டெல்லியின் எல்லைகளில் முகாமிட்டு நாடு முழுவதும் வெகுஜன பந்த் முற்றுகைகள் மற்றும் பேரணிகள் நடத்தினாங்க. அவங்க நமக்கு எல்லாமே தெரியும். 3 விவசாய சட்டங்களை ரத்து செய்ய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்தாங்க. MSPக்கு சட்டப்பூர்வமாக MSPக்கு, அதாவது அவங்களுடைய மெயின் எய்மே 3 வேளாண் சட்டங்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும், MSPயை முழுமையாக சட்டப்பூர்வமாக உத்தரவாதத்துடன் கூட வழங்கணும்னு சொல்கிறாங்க. கேரண்டீடு MSP அசியூர்டு வழங்கணும் மற்றும் பிற கோரிக்கைகள், இன்னும் சில பிறகு இந்த கடன் தள்ளுபடி மற்ற ஒரு விதமான அரசியல் கணக்கையும் எதிர்கொண்டு ஆளும் பிஜேபி போராட்டத்தின் ஓராண்டு நிறைவுக்கு சற்று முன் விவசாயிகளிடம் மன்னிப்பு கேட்டு 3 சட்டங்களையும் திரும்ப பெறுவதற்கு சரணடைந்தது என்று எஸ்கேஎம் உடைய பிரஸ் பேசன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு அரசியல் காரணத்திற்காக பிஜேபி அந்த 3 வேளாண் சட்டங்களையும் நீக்கிவிட்டது. இப்பொழுது விவசாயிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று MSP சம்பந்தமான MSPயினுடைய உத்தரவாத சட்டம். அரசாங்கம் இதுவரை அரசாங்கம் என்ன பழைய வேளாண் சட்டத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பழைய வேளாண் சட்டத்தில் MSP தெளிவாக இருக்குது, அது இல்லை அப்படி என்று அது எங்களுக்கு தெளிவான ஒரு உத்தரவாதத்தினோடு கூடிய சட்டம் வேணும்னு எம்எஸ்கே மாதிரி கேட்டுக்கிறாங்க. இதுவரை தொடர்ந்து கண்டு கழித்த அனைவருக்கும் நன்றி.